உலகெங்கும் இருக்கும் அபிஷேக் அண்ணாமலை நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு டிசம்பர் மாத பலன்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இறுதியில இருக்கக்கூடிய எல்லாருக்கும் எல்லா ராசி அன்பர்களுக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் டிசம்பர் மாதம் என்னென்ன மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் கோச்சார அடைவுகள்: கடகராசியில் குரு உச்சம் பெற்று தன்னுடைய வக்ரகதியில் இருக்கிறார். அடுத்து சிம்ம ராசியில் கேது பகவான், துலாம் ராசியில் புதன் பகவான், விருச்சிக ராசியில் சூரியன் சூரியன் செவ்வாய் சுக்கிரன், அடுத்து கும்ப ராசியில் ராகு பகவான், மீன ராசியில் சனி இயல்பு நிலையிலோட இருக்கிறார். இந்த ராசியில இருக்கக்கூடிய கிரகங்கள்ல கடக ராசியில் இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் பாத்தீங்கன்னா நான்காம் தேதி டிசம்பர் மாதம் தன்னுடைய அதிசார தன்மையை முடித்து தன்னுடைய மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி செல்கிறார். இந்த நான்காம் தேதி டிசம்பர் மாதம் அந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி செல்கிறார். அடுத்து புதன் பகவான் ஏழாம் தேதி அந்த துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயணிக்க போறார். அடுத்து செவ்வாய் பகவான் எட்டாம் தேதி தனுர் ராசிக்கு தன்னுடைய சொந்த வீடான அந்த விருச்சிக ராசியிலிருந்து தனுர் ராசிக்கு பெயர்ச்சியாகி போகிறாரு. அடுத்து சூரியன் ஆகப்பட்டவர் பதினாறாம் தேதி டிசம்பர் மாதம் அந்த தனுர் ராசிக்கு பெயர்ச்சியாகி போறார். அடுத்து சுக்கிரன் ஆகப்பட்டவர் இருபதாம் தேதி டிசம்பர் மாதம் தனுர் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதனால இந்த மாதத்துல மொத்தமாக கிரகங்களின் அடைவுகள் அப்படின்னு பார்க்கும்போது மேக்சிமம் தனுர் ராசியில மூன்று கிரகங்கள், குரு பகவான் இயல்பு நிலைக்கு வந்தாச்சு, அதிசாரம் முடிந்து மிதுன ராசியில வந்தாச்சு. சனி பகவான் ஆஸ் யூஷுவல் அவரு இயல்பு நிலையில தான் இருக்கிறார். இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய இந்த டிசம்பர் மாதம் இருக்கக்கூடிய அந்த கிரகங்களின் தன்மைகள் எந்த மாதிரியான ஒரு பலன்களை ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் கொடுக்க போகுது அப்படின்றத இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நல்ல ஒரு யோகமான ஒரு காலகட்டமாக தான் இருக்கும். உங்களுடைய ராசியிலேயே சூரியன், செவ்வாய், சுக்கிரன் சஞ்சாரம் செய்கிறார்கள். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி நான் ஏழாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். அதனால அவருடைய குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு இருக்கு. உங்க ராசியில இருக்கக்கூடிய கிரகங்கள் மூன்று கிரகங்களும் அந்த குருவை பார்க்கறதுனால, உங்களுடைய ராசி அதிபதியை பார்க்கறதுனால மிகுந்த ஒரு நன்மைகள் இருக்கக்கூடிய ஒரு நேரம். குருமங்கள யோகம், குரு சுக்கிரன் கிரக சேர்க்கைகள், அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மூன்று கிரகங்களின் சேர்க்கைகள், இந்த மாதிரியான பலவிதமான ஒரு யோகங்களும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு தருணமாக தான் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் இருக்கும். இந்த டிசம்பர் மாதத்துல உங்களுடைய வளர்ச்சிகள்ல முக்கியமா பங்கு வகிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் அப்படின்றது உங்களுடைய கலத்திரஸ்தானம் தான். அந்த கலத்திரஸ்தானம்ன்றது கணவன் மனைவி உறவு.
ஒரு பெண்ணாக இருக்கிறீங்க அப்படின்னா கணவன் உங்களுடைய வளர்ச்சியில முக்கிய ஒரு பங்கு வகிக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பார். ஆணாக இருக்கிறீங்க அப்படின்னா மனைவி உங்களுடைய வளர்ச்சியில ஒரு முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய ஒரு நபராக தான் இருப்பாங்க. இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல ஒரு அந்யோன்யமாக ஒரு புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நபராக தான் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு அவர்களினுடைய வளர்ச்சி அவர்களினுடைய திருமண உறவுகள் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்க போகுது. இந்த தனுசு ராசி என்பர்கள் தன்னுடைய வேலை ரீதியான நிறைய ஒரு முன்னேற்றங்கள், உயர்ந்த பதவிகள், உயர்ந்த அங்கீகாரம், அடுத்து தேவைக்கேற்ற ஒரு வருமானம், இது எல்லாத்தையுமே பெறுவதற்குண்டான ஒரு தருணம். கடந்த இரண்டு மாதங்களாக அதிகப்படியான பொருளாதார இழப்புகளை சந்தித்த இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் உங்களுடைய ராசி அதிபதி எட்டாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துல சஞ்சாரம் செய்யறதுனால அந்த இழப்புகள் எல்லாத்தையுமே ஈடுகட்டக்கூடிய அளவிற்கு நிறைய ஒரு மாற்றங்கள் நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. அதே மாதிரி இந்த தனுசு ராசி என்பர்கள் தன்னுடைய வேலையில நிறைய ஒரு ஆஹ் வேலை ரீதியான வெளிநாட்டு உயர்வுகள் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். இப்போ நீங்க இங்க வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்துல உங்களுடைய அலுவலகத்துல இருந்து வெளிநாட்டுக்கு மாற்றக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கும். அதன் மூலமாக நிறைய வளர்ச்சிகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணம். இதனால உங்களுடைய ஒரு ஸ்டேட்டஸே பாத்தீங்கன்னா அதிகப்படியாக உயர்வதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். நான்காம் இடத்துல சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிறதுனால வேலை செய்யக்கூடிய அளவிற்கு ஒரு பொருளாதார வளர்ச்சிகள் இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு தெம்பும் தைரியமும் குறைவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். அதாவது நிறைய வேலை செய்யணும்னு நினைப்பீங்க, ஆனா அங்க அந்த இடத்துல ஒரு தன்னம்பிக்கை அப்படின்றது குறைந்து காணப்படக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இருக்க போது. நான்காம் இடத்து அர்த்தாஷ்டம சனி சில இடத்துல ஒரு சுக பலவீனங்களை, அதாவது உடல் ரீதியான பலவீனங்களையும் ஒரு சோம்பேறித்தனமான சில விஷயங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இதனால இந்த தனுசு ராசி என்பர்கள் அந்த குறிப்பிட்ட நேரத்துல குறிப்பிட்ட வேலையை செய்ய முடியாமல் தவிக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இந்த டிசம்பர் மாதம் இருக்கும். அதனால பெரிய பாதிப்புகள் ஏற்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா பெரிய பாதிப்புகள்லாம் ஏற்படாது. அதனால நிறைய வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் தான் இருக்குமே ஒழிய பெரிய அளவுக்கு தொந்தரவுகள் இருக்காது. உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துல கர்மஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த புதன் பகவான் வர்றதுனால சில தொழில்ல பாத்தீங்கன்னா நீங்க வெளிநாட்டு பயணம், உங்களுடைய தொழில் எக்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட சில வளர்ச்சிகளை பெறுவதற்குண்டான ஒரு தருணமாக இருக்கும். இந்த காலகட்டம் தொழிலுக்காக நீங்க அயராது பாடுபடக்கூடிய ஒரு தருணம். அந்த தொழிலுக்காக நீங்க இரவு பகல் பார்க்காமல் அடுத்து ஓய்வு இல்லாமல் உழைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் தான் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த தனுசு ராசி என்பர்கள் அதிகப்படியாக ஒரு நாலேஜ் இருக்கக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க. எதை எடுத்தாலும், எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் அதுல தோல்விகள் வந்தது அப்படின்னா எதனால தோல்விகள் வந்தது, அதை எப்படி நம்ம ரெக்டிஃபை பண்ண முடியும் அப்படின்ற ஒரு அதிகப்படியான ஒரு ஆர்வம் அவர்களுக்கு அந்த இடத்துல இருக்கும். இதனால ஒவ்வொரு இடத்துலையும் தன்னை தானே மெருகேற்றி கொண்டு வருபவர்களாக இருக்கிறாங்க இந்த தனுசு ராசி என்பர்கள். அந்த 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 விஷயங்கள் எல்லாமே இந்த டிசம்பர் மாதத்துல இருந்து உங்களுக்கு ஒரு புது பொலிவுடன் இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வெளிநாட்டுல இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பர்கள் திருமண உறவுகள்ல இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீர்ந்து ரெண்டு பேரும் சேர்ந்து வா வாழ்வதற்குண்டான ஒரு அமைப்பை பெறக்கூடிய ஒரு நேரம். வெளிநாட்டுல இருந்து இன்னும் திருமணம் ஆகல அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக திருமண பாக்கியங்கள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாகவும் தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த ராசி என்பர்களுக்கு வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் அங்க சொந்தமாக வீடு வாங்கக்கூடிய ஒரு யோகமான காலகட்டத்தையும் அந்த வீடுனால ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியையும் அடையக்கூடிய ஒரு நேரம். இதனால் வரைக்கும் அந்த சொந்த வீட்டுல இருக்கிற இருக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை பெரிய பெரிய அளவுல இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இருந்திருக்கும். அது வெளிநாட்டுல இருந்ததுனால இது நாள் வரைக்கும் அதெல்லாம் நமக்கு நிறைவேறாது அப்படின்ற ஒரு பெரிய கனவோடையே தான் இருந்திருப்பீங்க ஒழிய, இந்த மாதத்துல இருந்து அது நிஜமாக கூடிய ஒரு நினைவாக தான் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. அதனால வெளிநாட்டுல சொந்த வீடு வாங்குறது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கனவு. அந்த கனவு இந்த மாதத்துல இருந்து இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு நிறைவேறக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த ராசி என்பவர்கள் தன்னுடைய திறமையை வளர்க்கறதுக்கும், அடுத்து ஏற்கனவே ஏதோ ஒரு இடத்துல லாக் லேக் ஆகி இருக்கிறீங்க, மன ரீதியான பிரச்சனைகள் இருக்கு, அடுத்து பாத்தீங்கன்னா குடும்பத்துல எந்த விதமான ஒரு வளர்ச்சியும் இல்லை, ஏதோ ஒரு இடத்துல நாங்க ஆஹ் தட்டு தடுமாறிக்கிட்டு இருக்கிறோம், தேவையில்லாத குடும் குடும்பத்துல மூன்றாவது நபர்களால தொந்தரவுகள் வருது அப்படின்றவங்க நீங்க செய்யக்கூடிய இந்த மாதத்துல வழிபாடு பாத்தீங்கன்னா நீங்க உங்களுடைய ஆஹ் குலதெய்வ வழிபாடு தாராளமாக பண்ணலாம். அப்படி இல்லாத பட்சத்துல அங்க நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்க. அதாவது லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடோ இல்ல நரசிம்மர் வழிபாடோ பண்றது இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இந்த நரசிம்மர் வழிபாடு பண்ண முடியாதவங்க அட்லீஸ்ட் கோயில்ல ஒரு மஞ்சள், அதாவது மஞ்சள் பாக்கெட் வாங்கி கொடுத்தீங்க, ஒரு தானமாக கொடுத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு அமைப்புகள் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். மஞ்சள் மஞ்சள் அப்படின்ற விஷயத்தை ஒரு பொருளை நீங்க தானமாக கொடுக்கும்போது அந்த தானத்தின் மூலமாக உங்களுடைய பொருளாதார வளர்ச்சி இரட்டிப்பாகிறதுக்கும், அடுத்து பாத்தீங்கன்னா அதிர்ஷ்டம் சார்ந்த ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு வருவதற்கும், மீடியாலெல்லாம் நிறைய பேரு அந்த தனுசு ராசி என்பர்கள் இருப்பாங்க. நிறைய திறமைகள் இருந்தும் அதை வெளியில கொண்டு வர முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க. இவர்களுக்கெல்லாம் இந்த மஞ்சள் தானம் அப்படின்றது ஒரு மஞ்சள் பொடி வாங்கி கொடுக்கறது, இல்ல ஒரு விரலி மஞ்சள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பொருளை வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரியாகலாம் செய்யும் போது இதுல இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நிவர்த்தியாகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கு உண்டான தகவல்கள் தெரிய வரும். உங்களை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.